Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தஞ்சு பிஎஸ் இருபத்தி ரெண்டு ஜீரோ மூணு Bolero pickup one point three பெரிய பிக்கப்பு, ஒம்பது அடி தொட்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். நாற்பத்தஞ்சு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டபுள் டூ ஜீரோ த்ரீ நல்ல நம்பரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து பதினஞ்சு மாதம் எஃப்சியும் ஒரு அஞ்சு மாதம் இன்சூரன்ஸும் இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இன்ஜின் நம்பர், ஆர்சி நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பதினஞ்சு பதினாறு மாதம் எஃப்சி இருந்தாலும் பெயிண்டிங் எல்லாமே லுக்காக இருக்குது. சைடு ஆங்கிள் கட்டி உங்களுக்கு பெயிண்ட் அடித்து லுக்காக கொடுத்துருக்குறோம். கம்பெனி தொட்டியோடு இருந்தது. டயர் பாருங்கள், பேக்கில் வந்து ரெண்டு டயர் புதுசு. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது பாருங்கள். வண்டி வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுக்கலாம். வண்டியில் எந்த குறையும் இருக்காது. வண்டி ரெக்கார்டு வந்து ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் ரெடியாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்து வண்டி வாங்குறீங்களோ உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நாங்கள் உங்களுக்கு ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது குறைன்னு சொன்னால் நாங்கள் அதையும் சரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி டயர் போட்டு கொடுத்துருவோம். தொட்டி பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் வண்டியை வந்து மேலே கீழே தொட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட் வந்து ஒரு எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், பத்தஞ்சு முன்ன பின்ன ரேட்டு பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். சீட்டிங் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி வந்து கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியிலும் பக்காவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பதினஞ்சு பதினாறு மாதம் எஃப்சி இருக்குது, ஒரு அஞ்சு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். வண்டியோட ரேட் வந்து ஒரு எட்டேகால் லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன கிடைக்கும். வண்டியில் ரெண்டு டயர் புதுசு, ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கையிலே இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.